என் தொகுதிக்கு இதுவரையில் தங்கள் துறையிலிருந்து ஒரு சிறு அளவு கூட எந்த நற்பணிகளும் நடைபெறவில்லை. மாண்புமிகு பேரவைத் தலைவராக
மாண்புமிகு உறுப்பினர் அதை நீக்கிடுவோம். அது எதுக்கு ஒரு சிறு உதவி அப்படி சொல்லக்கூடாதுல்ல.
சரி செய்யலைன்னா செய்யலன்னு தானே சொல்லணும் பேரவைத் தலைவரே.
இல்ல, அது எதை செய்யலை நீ சொல்லணுமே தவிர பொத்தாம் பொதுவா சொல்லக்கூடாது. அதை அவை குறிப்பிலிருந்து நீக்கிறத மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லு.
இருக்கிற முடிச்சிடுறேன். அதனால மாண்புமிகு பேரவை அவை முன்னவருக்கு மாண்புமிகு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவர்களுக்கு உடனடியாக இந்த கூட்டத்தொடரிலே அதற்கு சிறப்பு நிதி ஒதுக்கி அதை தடுத்தால் தான் அங்கு மக்களின் உயிரை காப்பாற்ற முடியும். மக்களின் துன்பத்தை, துயரத்தை, வலிகளை உணர்ந்து இந்த வேண்டுகோளை முன்வைக்கிறேன். பேரவைத் தலைவர் வாயிலாக தடுப்பணை அமைத்து தருவார்களா, கான்கிரீட் சுவர் எழுப்பி தருவார்களா என்று கேட்டு அமர்கிறேன்.
நீங்க எல்லாம் மூத்த உறுப்பினர், குற்றச்சாட்டுகள் எல்லாம் சொல்லக்கூடாது. இந்த நேரத்துல எதை வேணும்னு கேட்கறது தான் கேள்வி, அவ்வளவுதான்.
பேரவைத் தலைவர்களுடைய உறுப்பினர்கள் கேட்டுக்கொண்டு இந்த தொடர் கூட்டத்தில் நிதி ஒதுக்குறதெல்லாம் நிதியினுடைய வழிமுறைகள் அறியாமல் உறுப்பினர் சொல்றார். உங்கள் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அடுத்த நிதி ஆண்டில் நிதியை பொறுத்து, ஆதாரத்தை பொறுத்து உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படும்.